வணக்கம் நண்பர்களே. உலகம் தற்பொழுது மிகப்பெரிய அதிர்வு அலைகளாகவே இருக்கிறது. ஐரோப்பா ட்ரம்பை பார்த்து அச்சப்படுகிறது. ட்ரம்ப் எல்லோரையும் மிரட்டி கொண்டிருக்கின்றார். சீனாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை ட்ரம்ப் எடுப்பாரா என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஈரானை தாக்குவாரா என்கின்ற மற்றும் ஒரு கேள்வி எழுகிறது. காசாவை பிரித்து பிரித்து விற்கப் போகின்றேன் என்று குறிப்பிடுகின்றார். ஆகவே ட்ரம்பினுடைய இந்த செயல்பாடுகள் உலகளாவிய ரீதியில் என்ன பிரச்சனை ஏற்படுத்தும், என்ன அதிர்வுகளை ஏற்படுத்தும்? ஆய்வாளர் எழு ஆய்வாளர் எழுத்தாளர் திபாகரன் எங்களோடு இருக்கின்றார். அவரோடு இந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவோம். வணக்கம் திபா.
வணக்கம்.
முக்கியமாக ட்ரம்பினுடைய வருகைக்கு பிறகு உலகமே அதிர்ந்து போயிருக்கிறது. ஏனெனில் ஓகே, அவர் வந்து நிறைவேற்ற அதிகாரம் உள்ள ஒரு ஜனாதிபதி, சரி. இரண்டாவது, கனடாவை தன்னோடு சேர்க்க போகிறேன், மெக்சிகோவை தன்னோடு சேர்க்க போகிறேன், கிரீன்லாந்தை வாங்க போகிறேன், காசாவை போட்டு விற்க போகின்றேன் என்றெல்லாம் அதிரடியாக குறிப்பிடுகின்றார். உண்மையில் இந்த ட்ரம்பினுடைய இந்த போக்கு, அவருடைய அவருடைய செயல்பாடுகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவரை நான் பார்த்தளவில் அவர் ஒரு பெரும் முதலாளி, பெரும் பண முதலை, ஒரு பெரும் முதலாளி. தன்னுடைய வாடிக்கையாளர்களை எப்போதுமே தன்னை ஒரு பெரிய ஆளாக காட்டுவதற்கு முனை முனைவார். அது அது இயல்பான விஷயம். அதே போல த தான் கொள்ளளவு செய்கின்றவனை கட்டுப்படுத்துவதற்கு நான் நீ இல்லாட்டி நான் ஒரு இடத்துல வாங்குவேன் மாதிரி தன்னை பெரிய ஆளாக காட்டுவார். இது அவ்வளவுதான் ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கை இந்த விஷயமாய் இருக்கிறது. அதை நான் எதையும் செய்வன் என்று காட்டுவதனூடாக அவர்களை பணிய வைக்க முடியும். இப்ப கனடாவை நான் இணைக்க போறேன் என்று சொல்வதனூடாக கனடாவை இணைப்பதல்ல, கனடாவிடம் இருந்து தன்னுடைய நலனை பெறுவது, கனடாவை தன்னுடைய வழிக்கு கொண்டு வருவது. காசாவில் நான் விற்க போகிறேன் என்று சொன்னால் இந்த இஸ்லாமிய உலகத்தை தன்னுடைய கட்டுப்பாடுகள் கொண்டு வருவது, அவர்களை ஒரு சமாசாரத்துக்கு கொண்டு வருவது, அவர்கள் அவர்களுடைய அந்த உச்ச நிலையிலிருந்து அவர்களை ஒருபடி இறங்க வைப்பது, இதுதான் அவருடைய டாக்டிக்ஸ். அதைத்தான் அவர் செய்கிறார். அப்ப நாங்கள் இந்த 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 உலக ஒழுங்கை நினைத்த மாத்திரத்தில் மாற்றிவிட முடியாது. இந்த ஒழுங்கையோ இந்த உலக இந்த முறைமையோ நினைத்த மாத்திரத்தில் மாற்றிவிட முடியாது. கடந்த இந்த பொருளா இந்த பொருளியல் அரசியல் பொருளியல் உலகம் என்றால் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டு கால வரலாறு தான் அதுக்கு இருக்கிறது. இந்த அரசியல் பொருளியல் உலகத்துக்கு இந்த அரசியல் பொருளியல் உலகத்தில இதனுடைய இந்த சிஸ்டம் இரண்டு தடவைகள் தான் அதாவது ஒரு சேலஞ்சுக்கு, அதாவது ஒரு கேள்விக்குள்ளாக்கப்பட்டது. இரண்டு தடவை தான் செய்யணும். ஒன்று மார்க்ஸ் வந்தார், அவர் தான் முதலாவது கேள்விக்கு உட்படுத்தினார். மார்க்ஸ் கேள்விக்குட்படுத்தி ஒரு அதிர்வலை ஏற்படுத்த லெனின் மார்க்ஸ் அதை இதை தூக்கி உலக பொருளாதாரத்தை மாற்றி விட்டார். இந்த சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணாட்டியும் ஓர்டரை மாற்றி விட்டார். ஓர்டர் ரெண்டு இரட்டை மைய உலக ஒழுங்கு அரசியலுக்கு வந்தது. உலகம் ஒற்றை மைய உலக அரசியல் தான் இருந்தது அவ்வளவு காலமும். அதாவது மேற்கு ஐரோப்பியர்களுடைய வலையில இருந்ததை அமெரிக்கா தலைமை தாங்கி கொண்டு போனது. அதை இரட்டை மையமாக ரஷ்யா தன்னை ஒரு சோவியத் யூனியனாக மாற்றி இரட்டை மைய உலகமாக உலகை ஒழுங்குபடுத்தியது. அப்ப இந்த உலகம் கேள்விக்குள்ளா உலகனுடைய உலகனுடைய இந்த வேர்ல்டு ஆர்டர் கேள்விக்குள்ளானது அல்லது பிரிந்தது ஒரே ஒரு தடவை தான். அதை விட வேறு எங்கேயுமே பிரியவில்லை. இந்த கொரோனாவுக்கு பின்னர் எல்லோரும் பார்த்தார்கள், உலக ஒழுங்கு மாறப்போகிறது, பல்முனை அரசியலுக்குள் வரப்போகிறது, பல்முனைகளாக சிதறப்போகின்றது. ஆனால் இந்த உலகினுடைய ஒழுங்கு இரண்டு பிரிவாக இருக்குமே தவிர மூன்று பிரிவாக இருக்க போவதில்லை. எங்கேயுமே மூன்று பிரிவினர் இருக்கின்றார்கள் என்று சொன்னால் முதலா யாரு பலவானாக இருக்கிறானோ பலவானுக்கு அணி சேர்ப்பவராகத்தான் இந்த மூன்றாவது நபர் இருப்பார். அப்ப உலகம் இரண்டு அணிகளாகத்தான் எப்பவுமே இருந்திருக்கிறது. இரண்டு அணிகள் தான் இருக்கும். இந்த சமாதானம், இந்த நடுநிலைமையாளர்கள் என்பவர்கள் கூட இந்த வெற்றி வருபவர்களுக்கு சாமரம் வீசுபவர்களாக இருப்பார்கள் பின்கதவால். அப்படித்தான் இருந்திருக்கிறது இந்த உலகம். அப்ப இந்த உலகனுடைய வரலாற்று போக்கில் இன்று இந்த கொரோனாவுக்கு பின்னான காலம் ஒரு நெருக்கடியை தந்தது. அந்த இந்த இந்த நெருக்கடி உண்மையில ஒரு ஒரு வேர்ல்டு ஆர்டர்ல ஒரு சேஞ்சை கொண்டு வரும் என்று எல்லாரும் எதிர்பார்த்தார்கள். ஏனென்றால் சீனாவினுடைய இந்த இரண்டு வருடங்கள் உலகம் தூங்கி கிடந்தது. அதாவது மனித அதாவது உலகனுடைய பொருளாதார அதாவது பொருளியல் உற்பத்தி பக்கம் வந்து முடங்கி போய் கிடக்க, சீனாவுடைய உற்பத்தி பக்கம் தொடர்ந்து உற்பத்தி செய்து கொண்டிருந்தது மாத்திரமல்ல, அது சேமித்து வைத்திருந்த சேமிக்கு கிடங்கில் இருந்த அனைத்து பொருட்களையும் அது விட்டு விட்டது. அதனால சீனாவினுடைய கோஆபரேட் நிறுவனங்கள், அதாவது மல்டி அந்த கம்பெனிகள் வளர்ச்சி அடைந்து விட்டன. பெரிய ஊதி பெருத்து அவர்கள் பெரிய அரக்கர்கள் போல் வந்து விட்டார்கள், மஞ்சஸ்டார் ஆகிவிட்டார்கள். ஆகவே அந்த சீனாவுடைய பெரிய கார்பரேட் கம்பெனிகள் இந்த மேற்குலகனுடைய கம்பெனிகளை விழுங்க தொடங்கியது. இதை கட்டுப்படுத்துவதற்கு இந்த உலகத்துக்கு போர் தேவை. அதாவது இந்த உலகம் ஏன் போருக்கு போகுது என்று சொன்னால், அதாவது இரண்டு சம சமபலம் உடையவர்கள் ஒரு அணியில ஒரு மார்க்கெட்ல இருந்தால் அவர்களை போருக்கு போக முடியாது. அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், இரண்டு பேரும் சமாதானமாக பேசி பார்கெயின் பண்ணி பேச்சை பேசி பொருட்களை மாற்றிக்கொள்வார்கள். அதுதான் வர்த்தகம். அதாவது போருக்கு மாற்றீடானதுதான் வர்த்தகமாக வந்தது. அன்றைய காலத்துல பொருளுக்காகவும் பெண்ணுக்காகவும் யுத்தங்களை நடத்தினார்கள். பிறகு சமபலம் படைத்தவர்கள் வந்த உடனே யுத்தங்கள் தேவைப்படல, யுத்தங்கள் முடியாமல் போக பேரிழப்புகள் வர வர்த்தகத்துக்கு போனார்கள். பண்டமாற்று வர்த்தகத்துக்கும் பேருந்து பணப்பறை பரிமாற்ற வர்த்தகத்துக்கும் போனார்கள். அப்ப ஒரு வர்த்தகத்தினுடைய இன்னொரு முகம் தான், அதாவது வர்த்தகம் செய்ய முடியாத இடத்துலதான் யுத்தம் பெறும்.
அப்ப இங்க இந்த காசா போரா இருக்கலாம், உக்ரைன் போரா இருக்கலாம், இது ரெண்டும் இந்த வர்த்தகத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டுல வைத்திருப்பதற்கு, இந்த வேர்ல்டு ஆர்டரை ஒரு ஒரு கட்டத்துக்குள்ள வைத்திருப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு நிழல் யுத்தங்கள் தான், அதாவது பதிலாள் யுத்தங்கள் தான். பதிலாள்.
ஆனா இப்ப என்ன பிரச்சனைன்னா, இப்ப யுத்தத்தை நிப்பாட்டுறதுக்கு ட்ரம்ப் முயற்சி செய்கின்றார். ஆனால் ஐரோப்பிய யூனியனும் இந்த பிரித்தானியாவும் யுத்தத்தை தொடர்ந்து நடத்த வேண்டும், உக்ரைனை உக்ரைன்ல தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று விரும்புகின்றன. இது என்ன விஷயம்? இது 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 நடக்குமா? யுத்த நிறுத்தம் வருமா? எப்படி இருக்குது உங்களோட பார்வையில?
ஓ இங்கே அதாவது இந்த உலக ஒழுங்கில் இரட்டை மைய உலக ஒழுங்கு தொண்ணூறாம் ஆண்டுடன் முடிவுக்கு வந்தது. அதற்கு பின்னர் ஒற்றை மைய உலக ஒழுங்குதான் இருந்தது. ஆனால் தொண்ணூறாம் ஆண்டு ஒற்றை மைய உலக ஒழுங்கு வந்தது வந்த அந்த காலகட்டத்தில ஐரோப்பிய யூனியனுடன் உருவாயிடுச்சு. இந்த ஐரோப்பிய யூனியன் என்பது இரண்டாவது ஆக்கள் தான், இரண்டாவது அணிதான். ஆனால் அது அமெரிக்காவுடைய ஆதரவு அணியாக இருந்து கொண்டு தன்னை வளப்படுத்தினார்கள். ஏழு நாடுகளாக இருந்தார்கள், இருபத்தோரு நாடாக இருந்தார்கள். அவர்கள் யூரோ நாணயத்தை கொண்டு வந்தார்கள். நீங்கள் தொண்ணூறாம் ஆண்டு தொண்ணூ தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டுல நாங்கள் ஏஎல் படித்தார்கள், கொமர்ஸ் படித்திருந்தால் அதுல யூரோ நாணயம் என்று ஒரு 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 பகுதி வரும். யூரோ நாணயம் என்றால் என்ன என்று கேட்டால் அதுக்கு நாங்கள் விடை எழுதுவோம் அப்படி என்றால், அதாவது அமெரிக்க டாலருக்கு நிகராக ஐரோப்பிய நாடுகள் கொண்டு வருகின்ற புதிய நாணயம். அதுல அதுல வர விளக்கம் என்ன?
உண்மைதான், அது ஞாபகம் எனக்கு எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆமா,
ஓ அப்ப ஐரோப்பிய அதாவது அமெரிக்க டாலருக்கு நிகராகவும் எதிராகவும் கொண்டு வரப்படுற நாணயம் என்று நாங்கள் எழுதினோம். அது அதுண்ட அதன் அடிப்படை அதுதான். அப்ப இந்த உலகத்தை கட்டுப்படுத்துவதற்கு இந்த மைக்கிண்டர் என்கிற மைக்கிண்டர் என்கின்ற பிரித்தானிய புவியியல் அறிஞர் ஒரு ஒரு கோட்பாட்டை முன்வைத்தார். அது காட்லாண்ட் தியரி என்று சொல்லுவார். காட்லாண்ட் தியரி, மெயின்லேண்ட் தியரி என்ற தியரி. காட்லாண்ட் தியரிக்கெல்லாம் அந்த மெயின்லேண்ட் தியரி சப் சப்பா வருது. அப்ப அது என்ன சொல்லுது என்றால், அதாவது உலகை ஆளுவதற்கு இங்க எங்களுக்கு என்ன வேண்டும் என்றால் லொகேஷன் வேண்டும். அதாவது மத்திய ஆசிய ஐரோப்பிய பகுதிகளை கட்டுப்பாட்டில் யார் வைத்திருக்கிறார்களோ அவர்கள் இந்த உலகத்தை ஆள முடியும் என்று சொன்னார். அதாவது அவர் ஒரு ஜியோகிராபிக்கலாக சொன்னதனால அந்த தியரியத்தான் பிற்காலத்தில இந்த அதாவது ஹிட்லர் கையாண்டு பார்த்தார். ஆனால் அவர் தோல்வி அடைந்து விட்டார். இந்த தியரிய, அதாவது இந்த ஹார்ட்லேண்ட் தியரி, அதாவது இந்த மத்திய ஆசிய ஐரோப்பிய பகுதியையும் இந்த மத்திய கிழக்கையும் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர்கள் உலகை ஆளலாம் என்ற கோட்பாட்டை மைக்கிண்டர் ஆய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு முன்வைத்தாலும் அதற்கு முன்னர் வரலாற்றிலே அது பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு இது ஹார்ட்லேண்ட் தியரி என்று தெரியாது. இவர் இவர் பிறகு அதுக்கு பேர் வைக்கிறார். அதுக்கு முதலே நெப்போலியன் முயற்சித்து பார்த்திருக்கிறார், தைமூர் முயற்சித்து பார்த்திருக்கிறார்.
அலெக்சாண்டர் முயற்சித்து பார்த்திருக்கிறார். அதாவது இந்த உலகை ஆளுவதற்கான இந்த இந்த ஹார்ட் லேண்டையும் மெயின் லேண்டையும் கைப்பற்றுவது. நீங்கள் இந்த வரலாற்றுல பார்த்தா தெரியும், இவர்கள் அவ்வளவும் அந்த பகுதியை தான் கைப்பற்றுவதற்கு முனைந்தார்கள் என்றால் இந்த உலகத்தை ஆளுவதற்காக. அப்ப இப்ப அவர்களால் முடியாததை அது தனிய பிரான்ஸ் செய்தது, தனிய ஜெர்மன் செய்தது, துருக்கி செய்தது, இப்படி எல்லோரும் செய்து பார்த்து தோல்வி அடைந்ததனால் ஒரு ஐரோப்பா தான் இந்த உலகத்தினுடைய அரசியல் பொருளியலை அறிமுகப்படுத்திய நாடு. ஐரோப்பிய மேற்கு ஐரோப்பாவிலிருந்தான் இந்த இன்றைய உலக அரசியல் பொருளியலுடைய கோட்பாடு அனைத்தும் தோற்றம் பெற்றன. அவர்கள் தங்களுக்குள்ளே ஒரு புதிய கோட்பாட்டை உருவாக்கினார்கள். தாங்கள் தொடர்ந்து அவர்கள் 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 அந்த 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 மக்கள் கூட்டம் தொடர்ந்து இந்த இந்த உலகத்துக்கு பெரிய கண்ட்ரிபியூஷனை செய்தவர்கள். அப்ப அவர்கள் இந்த யூரோ ஒன்றியத்தை கொண்டு வந்தது இந்த உலகத்தை தாங்கள் தங்களுடைய கட்டு பொருளியல் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்குத்தான். அப்ப இந்த யூரோ வளர்ந்து வருவதை அமெரிக்கா பெரிய அளவில் விரும்பாது. ஆனாலும் அதை அவர்கள் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். ஆகவேதான் இந்த உக்ரைன் போர் உக்ரைன் போர்ல இந்த யூரோவை இழுத்து விட்டது. உக்ரைன் போர்ல இழுத்து விட்டால் யூரோ யூரோ நாடுகளுடைய இந்த உலகம் தழுவிய அவர்களுடைய ஆதிக்கத்தை ஒரு ஐம்பது வருஷம் பின்னோக்கி தள்ளிவிட்டார்கள்.
இல்ல உண்மைதான். இப்ப வந்து பார்த்தா அப்படித்தான் விளங்குது. என்னன்னா மிகப்பெரிய சிக்கலுக்குள்ள ஐரோப்பிய ஒன்றியமும், ஓகே பிரிட்டன் அங்கிருந்து வெளியில வந்தாலும் கூட பிரித்தானியாவும் ஐரோப்பாவும் தான் மிகப்பெரிய சிக்கலுக்குள்ள மாட்டுப்பட்டிருக்கு.
பிரித்தானியாவை பொறுத்தளவில் இவர்கள் ஐரோப்பியா மேற்கு ஐரோப்பாவை விட்டு இவர்கள் தனியாக போக முடியாது. இவர்கள் மேற்கு ஐரோப்பாவோட இழுபட வேண்டியவர்கள். ஆனால் அமெரிக்காவை இவர்களால் விட முடியாது. இவர்கள் இருதலை கொள்ளி எறும்பாகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள். ஒரு காலத்தில் அஸ்தமி சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவர்கள் இந்த ரெண்டு பேர்லையும் இவர்கள் சிக்கப்பட்டிருக்கிறார். ரெண்டு பேரையும் விட முடியாது. ரெண்டு பேரையும் இவர்கள் இழுபடுகிற ஸ்பிரிங்கா நடுவில் இருந்து இழுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த உலக ஒழுங்கை தீர்மானிப்பதற்கு, இந்த உலக உலக ஒழுங்கை கட்டுப்பாட்டுல கொண்டு வருவதற்கு இந்த மனித உலகம் முயற்சிக்குது. ஒவ்வொரு பகுதிகளா ஒரு தேசிய, இப்ப நாங்கள் பிரான்ஸ் தனி தேசியம், ஜெர்மன் தனி, எல்லாரும் அவர்கள் ஐரோப்பியர் என்ற ஒரு தேசியத்துக்குள்ளேயும் இருக்கிறோம். தேசியங்கள் பல்வேறு வகைப்படுகிறது. இப்போது அவர்கள் பிராந்தி, அதாவது மேற்கு ஐரோப்பியர்கள் ஒரு தேசியமாக முனைந்திருக்கிறார்கள். அது கிழக்கு ஐரோப்பாவை அவர்கள் இணைத்து ஐரோப்பிய தேசியமாக அவர்கள் வளர்ந்து இந்த உலகத்தை கட்டுப்படுத்த முனைகிறார்கள். அதனாலதான் இந்த யுத்தங்கள் தவிர்க்க முடியாதாகின்றன. இப்போது உக்ரைன் போர்ல இவர்களை சிக்க வைத்து விட்டாச்சு. அதனால அமெரிக்காவுக்கு கொஞ்சம் அசுவாசமா அசுவாசப்படுத்தி கொண்டார்கள். உக்ரைன் போரில் ரஷ்யா என்னத்தை பயன்படுத்துகின்றது, தன்னுடைய எந்த அளவுக்கு அதனுடைய ஆயுதங்களை பயன்படுத்துகின்றது, சீனா எந்த அளவில் அதை இதற்கு எதிர்வினையாற்றும் என்பதை அவர்கள் கண்டு கொண்டார்கள். அதே நேரத்துல இந்த ரோட்டன் பெல்ட் என்பது சீனர்களுடைய நீண்ட கால கனவு, பல பல நூற்றாண்டு கால கனவு. அவர்கள் இந்த உலகத்தை ஆளுவதற்கு பல தடவை முயற்சித்தார்கள். அந்த ஒரு முயற்சி தான் ஆயிரத்தி நானூற்றி ஆறாம் ஏழாம் ஆண்டு அட்மிரல் சாங்கி இந்து சமுத்திரத்துக்குள் நுழைந்தார். இந்து சமுத்திரத்தில் நுழைந்து இந்து சமுத்திரத்தினுடைய ஒரு இருபது நாடுகளை தன் கட்டு வலைக்குள்ளே பின்ன வைத்து ஒரு இருபத்தி நான்கு ஆண்டுகள், கிட்டத்தட்ட ஒரு கால் நூற்றாண்டு இந்து சமுத்திரத்தை ஆண்டு விட்டு திரும்பி சென்றார். ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டுல அவர் திரும்பி சென்றார். அவர் இலங்கையை கூடி, இலங்கை கோட்டை அரச கூடி ஒரு மூன்று வருஷம் தன்னை கட்டுப்பாட்டுல வச்சிருந்தார். இந்த சாங்கியுடைய வருகைக்கு பிறகு இந்த முள்ளிவாய்க்கால் யுத்தத்தின் பின்னர் சீனா இந்து சமுத்திரத்துக்கு நுழைந்து விட்டது. இந்து சமுத்திரத்தில் நூ நாற்பத்தி ஆறு நாடுகள் இருக்கின்றன. இந்த நாற்பத்தி ஆறு நாடுகளில் முப்பத்தி ஏழு நாடுகள் இந்து சமுத்திர கரையில இருக்கிற நாடுகளும் ஏனையவை இந்த இந்து சமுத்திர துறைமுகங்களை அண்டி பிழைக்கின்ற நாடுகளாகவும் இருக்கின்றன. அப்ப இந்த நாடுகளுடன் சீனா இன்றைக்கு வலுவான உறவை பேணத் தொடங்குகிறார். முள்ளிவாய்க்கால் யுத்தத்தின் பின்னர், முள்ளிவாய்க்கால் தமிழர்கள் பேரழிவின் பின்னர் இந்து சமுத்திரத்துக்குள் இலகுவாக சீனாவால் வர முடிகிறது. இல்லாட்டி இந்த இந்து சமுத்திரத்தில ஒரு புதிய ஒரு, அதாவது உலகிலே அங்கீகரிக்கப்படாத ஒரு கடற்படை ஒன்று நடமாடிச்சு. அது ஒரு அச்சுறுத்தலாக இருந்தது. இலங்கை தீவுக்குள்ள வருவதற்கும் இந்த வங்காள விரிகுடாவில் பயணம் செய்வதற்கும் ஒரு அச்சுறுத்தலாக இருந்தது. அதனாலதான் இந்த இந்த உலக ஒழுங்கு இந்த கடல்ல புலிகளை கட்டுப்படுத்தினார்கள். ஆஹ் விடுதலை புலிகளுடைய தோல்வி என்பது
இப்ப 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 இருக்கிற சூழ்நிலையில இப்ப எதிர்காலம் எப்படி அமைய போகிறது என்று நீங்கள் யோசிக்கிறீர்கள்? இந்த யுத்தம் நிறுத்தப்படுமா?
உக்ரைன் போர் ஏறத்தாழ முடிவுக்கு வந்து விட்டது. ட்ரம்ப் பின்வாங்கியதுடன் இது பின் வந்து விட்டது. உக்ரைன் போரினால் கெலன்சி, அதாவது அவரவர் தன் தன் நலன்களை பாதுகாக்க வேண்டும் நான் பல தடவை என்னுடைய பேட்டிகளை சொல்லியிருக்கிறேன். கலன்சியை பொறுத்தவரை, உக்ரைனுடைய தலைவரை பொறுத்தவரை அவர் தன்னுடைய தேசத்தையும் தன்னுடைய மக்களையும் பாதுகாத்திருக்க வேண்டும். அவர் பாதுகாக்க தவறிட்டார். அவர் வேற யாரையோ நம்பி ஏமாந்து போய்விட்டார். இந்த அரசியலில், புவிசார் அரசியலில் ரஷ்யாவை வெல்ல முடியாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த இதே போலதான் தாய்வான் விவகாரத்தை பார்த்தால் சீனாவை யாரும் வெல்ல முடியாது என்றால் அவர் அவருடைய நிலம்.
நிறைய முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இப்ப அமெரிக்காவுக்கு நேரடியாவே நேரடியாகவே அவர் சேலஞ்ச் பண்ண வலிக்கிட்டார் ஜெலன்ஸ்கி. இப்ப அமெரிக்காவுடைய பைப் லைனை உடைச்சிட்டார். ரஷ்யாவுக்கு ஊடாக வார அந்த கசகஸ்தானுக்கு ஊடாக வார அந்த பைப் லைனை உடைச்சிட்டார், நேரடியாக உடைச்சிட்டார். மற்றது வந்து அந்த ஐநூறு பில்லியன் ட்ரம்ப் கேட்டார் தானே, அது அந்த மினரல்ஸ் வந்து சைன் பண்ணி தரணும், அதை தரமாட்டேன்னு சொல்லிட்டார். ஐரோப்பிய ஒன்றியத்துல அவர் கடந்த ரெண்டு நாளைக்கு முதல் பேசிய பேச்சு வந்து மிக உக்கிரமான ஒரு பேச்சு. என்னன்னா, அமெரிக்காவை புறந்தள்ளி விட்டு நாங்கள் ஐரோப்பியா ஐரோப்பா ஒன்று சேர்ந்து நாங்கள் ரஷ்யாவை வெல்ல வேணும், இல்லா இல்லாவிட்டால் ஐரோப்பா வந்து எங்களை அடக்கிவிடும் என்று அவர் பேசிவிட்டார். அப்ப எல்லாமே எதிர்த்தரப்பாகவே அமெரிக்காவுக்கு எதிராகவே அவர் செயல்பட தொடங்கின பிறகு இப்ப எவ்வாறு ஜெலன்ஸ்கி வந்து என்ன துணிவில் ஐரோப்பாவை நம்பிக்கொண்டிருக்கிறார்? என்ன என்ன துணிவில்?
என்னை பொறுத்தளவில் அவர் ஐரோப்பிய யூனியனில் இணைந்து விடுவார் என்று அவர் நினைக்கிறார். உக்ரைன் ஒருபோதும் ஐரோப்பிய யூனியனில் இணைய இணைவதற்கோ அல்லது நேட்டோவில் இணைவதற்கோ ரஷ்யா அனுமதிக்காது. ரஷ்யாவினுடைய அனுமதி இன்றி இவர்களால் செயற்பட முடியாது. ஏனென்றால்
அதானே பிரச்சனை. இப்ப நேட்டோல இணைய ஆரம்பிச்சதுல இருந்தானே இந்த பிரச்சனை வந்தது.
நிச்சயமாக அதாவது ரஷ்யாவுடைய புவிசார் அரசியலுக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய எந்த செயலையும் இவர்கள் செய்ய முடியாது. அவ்வாறு செய்ய மாட்டோம் என்று ஒரு உத்தரவாதம் அளிப்பதோடு நடந்து காட்டினால் மாத்திரமே உக்ரைனால் தொடர்ந்து வாழ முடியும். இல்லாவிட்டால் உக்ரைன் படிப்படியாக அழிவை சந்திச்சு அது ஒரு வறிய நாடாக, ஐரோப்பாவில் மிக வறிய நாடாக போய்விடும். அதுதான் நடக்கும். இப்போதே செலன்ஸ்கி தன்னுடைய மக்களையும் அழிச்சு தன்னுடைய பொருளாதாரத்தையும் அழிச்சு போட்டிருக்கிறார். இனியும் அவர் அழிக்கத்தான் போறார். அதாவது ஒரு தேசிய சிந்தனை என்பது மண்ணையும் மக்களையும் பாதுகாப்பது. ஒரு ஒரு தலைவன் என்பவன் தன்னுடைய மக்களையும் தன்னுடைய மண்ணையும் பாதுகாக்க தவறினால் அவன் தலைவனே கிடையாது. செலன்ஸ்கி இதே நிலைமையில போனால் செலன்சிக்கு எதிரான போராட்டங்கள் அங்க வரும். அவர் அவர் பதவியிலிருந்து போயிடுவார். அதான் நடக்கக்கூடிய சாத்தியங்கள் இருக்கிறது.
இப்ப உலகத்துல ஊழல் பொரு ஊழல் நாடுகள்ல நம்பர் ஒன் உக்ரைன். இப்ப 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 உள்ள இப்ப உள்ள கணக்கெடுப்பின் பிரகாரம்.
உக்ரைன் நிச்சயமா,
காரணம் என்னன்னா, இவங்க என்ன செய்யறாங்கன்னா பில்லியன் கணக்கான பணத்தை பணத்தை பைடன் கொடுத்து கொண்டிருக்க, ஐரோப்பிய ஒன்றியம் கொடுத்து கொண்டிருக்க, அவர் வந்து பிழையான கணக்கு காட்டியிருக்கிறார். வேற ஷெல்ல வாங்கிட்டு இன்னொரு ஷெல் பெருமதி வாய்ந்த பெருமதி கூடின ஷெல்ல வாங்கினேன்னு சொல்லி கணக்கு காட்டியிருக்கிறார்.
அதாவது நிச்சயமாக அதாவது ஒரு யுத்தம் ஒன்று வந்துவிட்டால், அதாவது ஒரு இராணுவவாதம் வந்துவிட்டால், இராணுவவாதம் எங்கே தலை தூக்கிறதோ அங்கே ஊழல்கள் வரும், அங்கே பேரங்கள் பேசப்படும், அங்கே பணப்பரிமாற்றங்கள் நிகழும், அங்கே அராஜகங்கள் நிகழும். இது இயல்பான விஷயம். இதுதான் அங்கே நடக்கிறது. இதை கட்டுப்படுத்துவது என்பது மிக இலகுவான காரியம் அல்ல. அப்ப இப்ப இதை அமெரிக்கா கையை விட்டு விட்டால் ஐரோப்பிய யூனியன் கன நாளைக்கு நின்று பிடிக்காது, விட்டுடுவார். ஏனென்றால் அமெரிக்காவோட போட்டி போட்டுக்கொண்டு இவரோட நிற்கிறதால யாருக்கு நட்டம்? இந்த உலகம் நலன் சார்ந்தது. யாரோடு யார் அணியில் நிற்பது என்பது நலன்களின் அடிப்படையில் தான் தீர்மானிக்கப்படும். உக்ரைனோட நின்றால் ஏதாவது கிடைக்குமா இருந்தா இல்லை. இவர்களுக்கு உக்ரைனால வரப்போவது என்னென்றால் உக்ரைனுடைய எட்டு லட்சம் அகதிகள் வந்து இந்த கிழக்கு ஐரோப்பாவில தஞ்சமடைந்து விட்டார்கள். இதுவே பெரிய சுமை, எதிர்காலத்திலும் வந்து விடுவார்கள். ஆகவே இந்த யுத்தத்தை நிறுத்த வேணும். இந்த அகதிகள் இடம்பெயர் இதுகளெல்லாம் ஒரு பெரிய சுமை. அப்ப கிளஞ்சிய கிளஞ்சியை கட்டுப்படுத்த வேண்டிய சூழல் நிச்சயமாக எதிர்காலத்துல வரும். பதவி மாற்றம் வரும். அதாவது ஒரு ஆட்சி மாற்றம் உக்ரைன்ல நிச்சயமாக வரும். அந்த ஆட்சி மாற்றம் வந்த உடனே அவர்கள் ரஷ்யாவோட கைவிழுக்குவார்கள். ஒன்றால் பாருங்கள், மிக விரைவில் அது நடக்கும்.
அடுத்தது இப்ப போய்கொண்டு சொல்லுங்க.
அதற்கான அதற்கான நடவடிக்கை தான் இப்ப அமெரிக்கா பின்வாங்குகிறது. அமெரிக்கா பின்வாங்கு எங் அமெரிக்கா எங்கெல்லாம் போயிருந்து பின்வாங்குதோ உடனே அங்க ஆட்சி மாற்றம் வரும். அதாவது ஆப்கானிஸ்தானிலிருந்து பின்வாங்கினார்கள், மறுகணமே அங்க ஆட்சி மாற்றம் வந்தது. ஆட்சி மாற்றம் வந்தோடனே அந்த ஆட்சியாளரோட அமெரிக்கா கைவிலுக்கி கலைக்குது. இது உலக அரசியல். இந்த இந்த அரசியல்வாளர்கள் அவர்கள் ஏதோ ரெண்டு பேரும் அடிபட்டு செத்து போடுவார்கள் என்றெல்லாம் நாங்கள் நினைக்கக்கூடாது. அங்க இருக்க அடிபட்டார்கள், வெளியேறணும்னு ரெண்டு பேரும் கை கொடுக்கிறார்கள். இது நாங்கள் எங்கிற TAMIL மண்ணிலேயும் நடந்தது தானே. யாரோட நாங்கள் கை கொடுக்கல, எல்லாரும் கை கொடுக்கிறார்கள். எதிரியின் எதிரியின் எதிரி நண்பன். இது இயல்பான விஷயங்கள். இப்ப காசா போரும் அதைத்தான்
ஆனால் மத்திய கிழக்குல ஆனால் மத்திய கிழக்குல ஒரு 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 இறுக்கமான ஒரு சூழ்நிலை தான் தற்பொழுது இருக்கிறது. இப்ப இஸ்ரேலுக்கு வந்து பாருங்க, ஹமாஸ் ஒரு சின்ன ஒரு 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 குறுகிய ஒரு இடத்தை வச்சுக்கொண்டு இப்ப இஸ்ரேலை இவ்வளவு தூரம் எதிர்க்கிறது என்றா, இப்ப அதற்கான ஆயுத பலம் மற்றது ஆள் பலம் இப்ப திரும்ப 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 இஸ்ரேல் தோல்வி அடைந்து கொண்டிருப்பதை இஸ்ரேலும் விரும்பாது, அமெரிக்காவும் விரும்பாது இல்லையா?
ஓ, இங்கே ஒரு ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். மத்திய கிழக்கு என்று சொன்னால் மத்திய கிழக்குல இந்த அராபிய நாடுகள் இருக்கின்றன. இருபத்தைந்து அராபிய நாடுகளும் அராபியர்களும் ஒரு பாரசீக நாடும் இருக்கிறது. ஈரான் ஒரு பாரசீக நாடு. இவர்களுக்கும் அவர்களுக்கும் இடையில மனித மனித டிஎன்ஏலேயே வித்தியாசப்பட்டவர்கள் இவர்கள் அராபியர்கள், அவர்கள் பாரசீகர்கள். இந்த இருவரும் இஸ்லாம் மதத்தால் ஒன்றுபட்டவர்கள். இஸ்லாமியர்கள் என்ற அடி அடிப்படையில் தான் இவர்கள் ஆளுக்கால் உதவி செய்கிறார்கள். ஆகவே இங்கே ப அதாவது இஸ்லாமிய தேசியவாதம், அதாவது அராபிய தேசியவாதம் என்று ஒன்றுக்கு இல்லை அராபிய நிலத்தில். அதுதான் அவருடைய பலவீனமாக இருக்கிறது. இந்த அராபியர் நிலத்திலிருந்தும் பாரசீக நிலத்திலிருந்தும் ஐரோப்பிய வெள்ளையர்களுக்கு எதிரான யுத்தங்கள் இன்று நேற்று ஆரம்பிக்கப்படல, கிறிஸ்துவுக்கு நாலாம் நூற்றாண்டிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. இது அவருடைய ஒரு பிலோசபி, அதாவது ஐரோப்பிய பிலோசபியும் அராபிய பிலோசபிக்கும் இடையிலான மோதல் தான் இது. இந்த மோதலிலே இந்த அதாவது யூதர்களுடைய பிலோசபியும் முட்டி மோதுகிறது. யூதர்களுடைய பிலோசபி மிக கடுமையாக இருக்கிறது, அது அராபியருடைய மிக கடுமையாக இருக்கிறது. இந்த இரண்டுக்கும் இடையிலான இந்த யுத்தத்தால் தான் இவ்வளவு ரத்தங்கள் சிந்தப்படுகிறது. அதாவது குரானை எவ்வளவு தூரம் இவர்கள் நம்புகிறார்களோ அதே மாதிரி அவர்கள் தண்டோராவை நம்புகிறார்கள். ஆகவே அதனாலதான் இந்த யுத்தம் நடக்கிறதாங்க. அப்ப இந்த இடத்தில் நாங்கள் ஒன்றை பார்க்க வேண்டும். அதாவது இந்த கா இஸ்ரேல் நாடு வந்து இருக்கிற மக்கள் வெறும் அறுபது லட்சம் பேர் தான் இஸ்ரேல். ஆனால் அறுபது லட்சம் மக்கள் அறுபது லட்சம் யூதர்களை சூழ்ந்து ஐம்பத்தி ரெண்டு கோடி இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். அப்ப இந்த ஐம்பத்தி ரெண்டு கோடி இஸ்லாமிய மக்களுடைய எதிர்ப்புக்கு மத்தியில எந்த ஒரு இஸ்லாமியனும் யூதனுக்கு ஆதரவா இல்லை அந்த நிலத்துல. அதாவது இந்த அதாவது மேற்கு மேற்கு ஆசியா என்று சொல்லப்படுகின்ற அராபிய நிலத்திலும் பாரசீக நிலத்திலும் இந்த யூதர்களுக்கு ஆதரவான ஒரு இஸ்லாமியன் கூட இல்லை. ஆனாலும் அவர்களால் எவ்வாறு அங்கே வாழ முடிகிறது? அறு வெறும் அறுபது லட்சம் பேரால் ஐம்பத்தி ரெண்டு கோடி இஸ்லாமியர்களுக்கு நடுவில் எவ்வாறு வாழ முடிகிறது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அவர்களுடைய லொகேஷன், அவருடைய அமைவிடம், அதாவது இந்த மத்திய தரை கடல் ஓரமாக இருப்பதனால் அவர்களுக்கான போக்குவரத்து அனைத்தும் இலகுவாக இருக்கிறது. அவர் உலக தொடர்போடு இருக்கிறார்கள். அமெரிக்காவும் செல்லப்பிள்ளையாக இருக்கிறார்கள். அமெரிக்காவுடைய இன்னொரு மாநிலமாக அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னாலும் அது பொருந்தும். ஆகவே அந்த நிலத்தில் இருக்கின்ற இந்த இஸ்லாமியர்கள், அதாவது இந்த பலஸ்தீனியர்கள் தங்களை பாதுகாப்பதற்கு அவர்கள் எமோஷனலாகவோ அல்லது சென்டிமெண்டலாகவோ சிந்திக்க கூடாது. அவர்களை பொறுத்தவரை அவர்கள் அறிவியல் பூர்வமாக அறிவார்ந்து சிந்திக்க வேண்டும். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இன்று வரையான அராபி அதாவது இந்த பலஸ்தீனிய இஸ்ரேலிய யுத்தத்தினால் வெற்றி பெற்றது தொடர்ந்து இஸ்ரேல் தான்.
பலஸ்தீனர்கள் தொடர்ந்து தங்கள் மக்கள் இழப்புகளை மாத்திரம் பெறவில்லை, அவர்கள் தொடர்ந்து நிலத்தையும் இழந்திருக்கிறார்கள். அந்த வரைபடத்தை பார்த்தால் தெரியும், அவர்கள் அவருடைய நிலம் சுருங்கி கொண்டு வந்து விட்டது. ஆகவே இங்கே இந்த யுத்தத்தை அராபியர்கள் அறிவார்ந்து சிந்திக்க வேண்டும், அறிவார்ந்து இதனை கையாள வேண்டும். அப்ப இதுல ஜசீர் அரபாத் எடுத்த நடவடிக்கைகள், அவர் அறிவார்ந்து சிந்தித்த தலைவர். ஆனாலும் அவரை இவர்கள் முடக்கி விட்டார்கள். அவரை இயங்க முடியாதபடி முடக்கி அவர்கள் அவரை ஒரு சுற்றி வளைப்புக்குள் வைத்தே கொன்றும் விட்டார்கள். அவர் மரணமடைந்த என்று சொல்வார்கள், ஆனால் உண்மையில் அவர் கொல்லப்பட்டார். அவர்கள் சுற்றி வளைக்கப்பட்டு கொல்லப்பட்டார் என்றுதான் நான் சொல்லுவேன்.
அவர் அந்த பிரஷ்ல நஞ்சு வச்சு கொடுத்தேன்னு சொல்லித்தான் இப்ப பல டாக்குமெண்ட்ரிகள் வந்து கொண்டு
ஓ, அவர் கொல்லப்பட்டார். அவரால் அவரால் இயங்க முடியாமல், ஆனால் உண்மையான உண்மையான ஒரு அவர் ஒரு அராபிய நிலத்தினுடைய ஒரு உண்மையான ஒரு தேசிய தலைவன். அவரால் முடியவில்லை. ஆனால் அவர் எல்லாரையும் அழைத்தார், எல்லா இயக்கங்களையும் ஈழப் போராட்டத்தில் இருந்தது போல பல்வேறுபட்ட இயக்கங்கள் எல்லாம் இருந்தன. அவர் எல்லோரும் ஒன்றாக்கித்தான் இந்த ஜசீர் அரபாத் தலைமை தாங்கினார். அப்ப இதுதான் அராபிய நிலத்தினுடைய ஜசீர் அரபாத்தினுடைய நிலைமைக்கு யாராவது ஒரு தலைவன் வர வேண்டும். இல்லையே இந்த யுத்தம் தொடரும். இந்த யுத்தத்தை அமெரிக்கா விரும்பும். ஏனென்றால் சீனா இங்கே செங்கடலிலே ஜிபுட்டி நாட்டிலே அது ஒரு தளத்தை அமைத்து விட்டது. ஜிபுட்டியில வந்து இப்ப சீனாவுடைய படைத்தளம் இருக்கிறது, சீனாவுடைய காபர் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் இந்த அதாவது இந்த சுயஸ் கால்வாய் ஊடாக ஐரோப்பியர்களுக்கான இந்த வர்த்தக பாதையை அவர்கள் தங்கள கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துருவார்கள் குறிப்பிட்ட காலத்திலே. அதனாலதான் இந்த போர் தேவைப்படுகிறது. அப்ப இந்த போரை அது அமெரிக்காவுக்கு எதிராக இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், ஆனால் பின்கதவால் அமெரிக்கர்கள் தான் அங்க அவர்களுக்கான இயக்கி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் சொல்வேன்.
இயக்கி கொண்டிருக்கிறார்கள்.
அதே போல இப்ப இந்த அராபிய நிலத்திலே காசாவிலே இடிக்கப்பட்ட கட்டடங்கள் இவற்றையெல்லாம் சீர் செய்வதற்கு இன்னும் ஒரு பதினஞ்சு வருடம் தேவை. அப்ப இதை இந்த கட்டடங்களை கட்ட இனி திருப்பியும் மீள கட்டுவாருன்னா யார் கட்ட வர போயிடும்? இந்த மேற்குலகத்தின் கம்பெனிகள் தான் கான்ட்ராக்ட் எடுக்கும். காசு யாருடையது? இந்த அராபிய நிலத்தினுடைய எண்ணெய் எண்ணெயால வார காசு. ஆகவே இந்த யுத்தத்திலும் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். யுத்தத்துக்கு செலவழிக்கிற ஆயுதங்களை விற்பதிலும் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். உடைக்கப்பட்ட கட்டத்தை திருப்பி கட்டுவதற்கும், அந்த உடைக்கப்பட்டதை அகற்றுவதற்கும் இவர்கள் தான் காசை பெறுகிறார்கள். இதை கட்டுவதற்கும் இவர்களே நலனை பெறுகிறார்கள். அப்ப இந்த மேற்குலக நிறுவனங்கள் எல்லாம் இங்கே உழைச்சி கொண்டிருக்கிறார்கள். அப்ப சீனர்களை அங்க வர வரவிடக்கூடாது. அப்ப தொடர்ந்து யுத்தம் நடந்தால் சீனாவுக்குள்ள வராது. சீனாவுக்கு எப்போதுமே ஒரு அமைதி தேவைப்படுது. சீனா யுத்தத்தை விரும்பவில்லை. சீனா யுத்தம் எப்ப வரும் என்றால் தான் பலமாத போது நிச்சயிக்கப்பட்ட வெற்றியின் பிறகுதான் சீனா யுத்தத்துக்கு வரும். ஆகவே சீனா இப்போதைக்கு யுத்தத்துக்கு வராது. காசா யுத்தம் என்பது சீனாவினுடைய ரோட்டன் பெல்ட் செயற்பாட்டில் ஒரு தடங்களை ஏற்படுத்தி விட்டது என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். ஆனாலும் ஆனாலும் சீனா வலுவடைந்து விட்டது.
ஆனா இப்ப இன்னொரு விஷயம், இப்ப ஈ-
இந்து சமுத்திரத்தில் அது வலுவடைந்து விட்டது. இந்து சமுத்திரத்தில் அது
இப்ப ஈரானுக்கு இப்ப ஈரான் மீதான தாக்குதலுக்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் தயாரி தயாராகி கொண்டிருப்பதாக இப்பொழுது போரியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும் இல்லையா?
நிச்சயமாக இதுல நான் ஒன்றுதான் சொல்வேன், இது ஒரு லொகேஷன் போர். அதாவது இந்த பாரசீக நிலத்தில் பாரசீக நிலத்தில் வந்து இது அவர்களுக்கும் அங்க ஒரு அது என்ன சொன்னா பாலைவன கேர்னல் பாலைவனம் அவர்களை பாதுகாப்பான். அதாவது இந்த ஈரானை பாலைவனம் அவர்களை பாதுகாப்போம். அந்த வெக்கையான சூழல்ல பிறநாட்டு படைகளெல்லாம் அங்க போய் நிற்க முடியாது ஒன்று. ரெண்டாவது, பாரசீகர்கள் தங்களை ஒரு வலுவான தேசியமாக கட்டமைப்பு செய்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் அவர்கள் ஒரு வலுவான தேசிய கட்டமைப்பாக திரட்சி பெற்றார்கள். அவர்கள் மேற்குலகத்தை வெறுக்கின்ற மக்கள் கூட்டம் தான் இருக்கிறது. ஆப்கானிஸ்தான் எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் இருக்கிறது. ஆகவே இந்த மக்களை வெற்றி கொள்ளாமல் அந்த நிலத்துல சண்டையிட முடியாது. ரஷ்யாவில் எவ்வாறு போய் சண்டையிட முடியாதோ அவ்வாறு தான் இந்த ஈரான்லையும் சண்டையிட முடியாது. ஆனால் இன்று இருக்கின்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இந்த ஈரானியர்களுடைய அணுவாயுத ஆராய்ச்சிகளை அல்லது பெரும் சேதம் விளைவிக்கக்கூடிய நவீன ஆயுத உற்பத்தி சாலைகளை அழித்தொழிக்க இவர்களால் முடியும். அதைத்தான் இவர்கள் செய்வார்கள். அதாவது அதாவது ஈரானுடைய ஏற்கனவே ஈரானுடைய அணுவாயுத அணுவாயுத ஆராய்ச்சி நிலையங்கள் தகர்க்கப்பட்டன. அதே போல எதிர்காலத்திலும் அது நடக்கும். அதிலும் விட அவர்கள் இப்போது இன்னும் ஒரு டெக்னிக்ஸை கையாளுகிறார்கள். அதாவது இந்த ஈரானுடைய அணு ஆராய்ச்சி துறையில் படிப்பவர்களை அதில் அதன் அதனுடைய முக்கிய விஞ்ஞானிகளை அவர்கள் ஐரோப்பாவில் வச்சு கொலை செய்கிறார்கள் அல்லது உள்ளுக்கே வச்சு கொலை செய்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர், நான் நினைக்கிறேன் இருபதாம் தேதி, நவம்பர் இருபதாம் தேதியாக இருக்க வேண்டும், பெட்ரியாட் என்ற ஈரானிய மொஹிதீன் பெட்ரியாட் என்பவரை அவர்கள் படுகொலை செய்தார்கள். அதாவது ஈரானினுடைய அணுவாயுதத்தின் தந்தை என்று சொல்லப்படக்கூடியவர்களை படுகொலை செய்தார்கள். அதுவும் ஒரு ரோபோவை பயன்படுத்தி ரோபோவை பயன்படுத்தி அந்த தாக்குதல் நடத்தி இருந்தார்கள். சட்டலை தொழில்நுட்பத்தை ஊடாக கட்டளை வழங்கி ரோபோவை பயன்படுத்தி அவர்கள் படுகொலை செய்து அந்த எவிடன்ட்டுகளை கூட அவர்கள் வெடிக்க செய்து அழித்து விட்டார்கள். அந்த அளவுக்கு அதாவது யூதர்கள் மேல்நிலையிலே, அதாவது தொழில்நுட்பத்திலே மேல்நிலையிலே இருக்கிறார்கள். அப்ப அவர்கள் யூதர்களை பொறுத்தளவில் இந்த உலகினுடைய பிரைன் சைல்டு என்று சொல்லலாம். அதாவது இந்த மூல மூலகர்த்தாக்கள், இந்த உலகனுடைய கண்டுபிடிப்புகளுடைய மூலகர்த்தாக்களாக யூதர்கள் இருப்பதனால் அவர்கள் எப்போதுமே தங்களுடைய மூளை வளத்தை பயன்படுத்திய எல்லா யுத்தங்களை நடத்துகிறார்கள். ஆகவே ஈரானை தொடர்ந்து பின்னோக்கி தடுத்து நிறுத்துவதற்கு அவர்கள் இதை செய்வார்கள். நேரடியாக தரையில இறங்கி சண்டை செய்தால் அதனால் ஏற்படக்கூடிய பெரிய பொருளியல் செலவும் பெரிய ஆஹ் சேதங்களும் ஏற்படும். ஆகவே அங்க போகாமல் அவர்கள் இந்த நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தியே செய்வார்கள். அதுதான் இந்த உலகினுடைய யுத்தமாக இருக்கும்.
இப்ப நிறைவாக இப்ப இந்த உலக ஒழுங்குல எதிர்காலத்தில் மாற்றம் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா?
ஆனால் நிச்சயமாக இருக்கிறது. என்னென்றால் இந்த மாற்றம் எவ்வாறு வரும் என்றால், சீனாவை மேற்கு கிழக்கு ஆசியாவுக்குள் முடக்க வேண்டும் என்பது அமெரிக்கா தலைமையிலான மேற்குலகத்தினுடைய வெஸ்டர்ன் மென்டாலிட்டி அப்படித்தான் இருக்கிறது. மேற்குலக சிந்தனை வந்து சீனாவை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் கடந்த கால அரசியல் வரலாற்றில தைமூராக இருக்கலாம் அல்லது அலெக்ஸ் மகா அலெக்சாண்டராக இருக்கலாம். அவர்கள் சொன்னார்கள், சீனா என்கின்ற உறங் அரக்கன் உறங்கி கிடக்கிறான், அங்கே நாங்கள் செல்லக்கூடாது, அவனை தட்டி எழுப்பக்கூடாது. இப்போது அந்த அரக்கன் எழும்பி விட்டான். ஆகவே நாங்கள் இந்த உலகம் அதை பார்த்து பயப்படுகிறது, சீனாவை பார்த்து பயப்படுகிறது. என்றால் அவருடைய கட்டுமானத்துறை பெரிய அளவில் அபரிமித வளர்ச்சி அடைந்திருக்கிறது, உற்பத்தி துறை பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்தது. உலக சந்தையில, அதாவது அமெரிக்கா தன்னுடைய பொருட்களை விற்ப விற்பதற்கு தான் சந்தைகளை திறந்து விடுவதாக ஓப்பன் மார்க்கெட்டை கொண்டு வந்தார்கள். ஆனால் இவர்கள் மார்க்கெட்டை திறந்தார்கள், ஆனால் அங்கே வியாபாரம் செய்த முழுக்க சீனர்களாக இருந்தார்கள். அப்ப இந்த உலகத்துல இந்த இந்த போட்டி, இந்த வர்த்தக போட்டி தான் யுத்தங்களை கொண்டு வரும். வர்த்தகம் தங்களால் செய்ய முடியாத போது யுத்தங்கள் தவிர்க்க முடியாதவைகள். இது சீனாவோட அந்த வர்த்தகம் செய்ய முடியாது. சீனா மலிவு விற்பனையில பொருட்களை விற்கிறது. ஆகவே அந்த வர்த்தகத்தை செய்ய முடியாத போது இவர்கள் யுத்தத்துக்கு போவார்கள். அந்த யுத்தம் நிகழும். அது தரையில் இறங்கி யுத்தம் நிகழலாம், அல்லது அது ஒரு எக்கனாமிக்கல் போராகவே நடக்கலாம், அல்லது உலக நாடுகளை ஒன்று திரட்டி அவர்களை ஓரம் கட்ட முடியும். அப்ப இந்த யுத்தம் என்பது பல பல்வேறு வகையில நடக்கும். அது நேரடியாக ஆயுத பிரயோகத்தினால் மாத்திரம் யுத்தம் அல்ல. ஒரு அணிகள் சேர்ப்பது, ஒரு ஒரு அணியில் எல்லோரும் நின்று விட்டாலே அது ஒரு யுத்தம் தான். ஓர் அணியில் சேர்த்தால் அவர் பின்வாங்க வரணும், அதுவும் ஒரு யுத்தம் தான். அணி சேர்வதும் ஒரு யுத்தமாகிறது. அப்ப இங்கே அணி சேர்க்கப்படும். இந்த அணி சேர்த்தா சீனாவை அவர்கள் ஒதுக்குவார்கள்.
மிக நன்றி தீபா. பல விஷயங்கள் நாம் பேசினோம். மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். வணக்கம், உங்களுக்கு நன்றி.
நன்றி.